உகாதி அப்படின்னாலே நம்மளுக்கு உகாதி பச்சடி தான் ஞாபகத்துக்கு வரும். அறுசுவையை காட்டக்கூடிய இந்த பொருட்கள் பாருங்கள். இது வந்து துவர்ப்பு சுவையுடைய மாங்காய், அப்புறமா காரத்துக்குரிய மிளகாத்தூள், கார்ப்புக்குரிய உப்பு, இனிப்பு சுவைக்குடைய வெல்லம், புளிப்பு சுவையை கொடுக்கக்கூடிய புளி, இது வந்து கசப்பு சுவையை கொடுக்கக்கூடிய வேப்பங்கொழுந்து எல்லாம் சேர்ந்து தான் நம்ம உகாதி பச்சடி பண்ண போகிறோம். புளி வந்து இந்த மாதிரி நான் ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாங்காய் துண்டுகளும் இதில் போட்டுக்கலாம். இப்போ வேப்பங்கொழுந்து இதுலேயே வந்து நம்ம அப்படியே போட்டு விட்டுக்கலாம். நம்மளுக்கு உகாதி பச்சடி ரெடி ஆகிருச்சு. உகாதி பண்டிகை வந்து நிறைய பேர் கொண்டாடுவாங்க. தெலுங்கு வருட பிறப்பு ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்களும் அறுசுவையோட கூடிய இந்த பச்சடி வந்து நீங்கள் செய்யுங்க. என் சேனல் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.